பூரா வீட்டுக்குள்ளேயுமே சாக்கடை தண்ணி வந்து சின்ன பிள்ளைகளுக்கு பூரா நோய் எல்லாமே ப- பரவி ஜிஹெச்ல போய் நாங்க பாத்துக்கு செலவழிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் ஓட்டு வாங்க விட்டு முதல்ல வந்து நிக்கிறாங்க. மெயினா எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. ரோடு வசதி எதுவுமே இல்லை எங்களுக்கு. முத ரோடு வசதியில இருந்து தண்ணி வசதியில இருந்து எல்லாமே எங்களுக்கு போட சொல்லுங்க. அதே மாதிரி லைட் எதுவுமே இல்ல. லெட்டின் முத எங்களுக்கு லெட்டின் பொம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. எங்களுக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த கொசு இந்த சாக்கடை தண்ணி வீட்டுக்குள்ள வரனால ரொம்ப சிரமமா இருக்கு. முத இந்த லைட்டு இந்த சாக்கடை கட்டி முத சாக்கடை விட்டு இந்த தண்ணியை கொஞ்சம் விலையை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் எங்களுக்கு. எதுவுமே ஒ- ஒரு நாளைக்கு போனா நல்லரிசி ஒரு தடவை போடுறாங்க, மீதியில வந்து குண்டரிசிப்பா இன்னைக்கு இல்ல நீ நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டு அலைய விடுறாங்க. எந்த பொருளுமே கொஞ்சம் நல்லா போட மாட்டாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க. அதனால இங்க காலனிக்குள்ளே எங்களுக்கு ரேஷன் கடை வந்தா நல்லது. மின்சார வயறு வந்து பக்கத்துல தொங்குதுன்னு, அதே மாதிரி பக்கத்துல போறவங்க வர்றது பாதிப்பு இருக்கு. அந்த வயறுகளை பார்த்து நான் இது பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி வ- வயது வயதானவங்களுக்கு ஃபுல்லா முதியோர் காசு எதுவுமே கிடைக்கல. அவங்களுக்கு பார்த்து அதே மாதிரி கொஞ்சம் உதவித்தொகை பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.